எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது கடன்கள் முழுவதுமே அடையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அற்புதமான இந்த கார்த்திகை அமாவாசை, அதுவும் மகாலட்சுமி தாயார் அவதரித்த இந்த புண்ணிய திருநாள் அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சமாகவே கருதப்படக்கூடிய கல்லுப்பை வைத்து எந்த குறித்த பரிகாரத்தை சரியான நேரத்தில் மேற்கொள்ளணும், இதனால் கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருடைய நினைவிலும் இருக்கக்கூடிய விஷயம் இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும் அப்படின்னு மட்டும்தான் நினைப்போம். ஆனால் நிறைய இடங்களில் பார்த்தா அமாவாசை நாளன்னைக்கு தான் புதிய நல்ல காரியங்களை தொடங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. ஏன்னா இந்த அமாவாசை நாளன்னைக்கு தொடங்கக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே அது விருத்தி அடையும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. அப்படி இந்த கார்த்திகை அமாவாசையானது நமக்கு இந்த வருடம் சனிக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது. நவம்பர் முப்பதாம் தேதி நமக்கு கார்த்திகை அமாவாசை நாளானது கடைபிடிக்கப்படுது. இப்படி இந்த கார்த்திகை அமாவாசை நமக்கு இந்த வருடம் அனுஷ நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருவது அப்படிங்கிறது இன்னுமே கூடுதலான சிறப்பு. அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது சனி பகவானுக்குரியது. சனி பகவானுக்கு உகந்த கிழமை அப்படின்னு சொல்லி பார்த்தா சனிக்கிழமை. அப்படி அந்த சேர்க்கை வரக்கூடிய நாளன்னைக்கு துல்லியமாக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கல்லுப்பு பரிகாரத்தை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் எப்பேற்பட்ட கடன் சுமை இருந்தாலுமே அது அனைத்துமே தீருவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. முதல்ல நம்ம நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். சனிக்கிழமை நாளன்னைக்கு வரக்கூடிய சனி ஹோரை நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்திருங்க. அதுவும் இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சனிஹோரை நேரம், அதுவும் மாலை நேரத்தில் செய்யக்கூடிய வழிபாடு பரிகாரம், இது அனைத்துமே நமக்கு மிகுதியான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால காலையில் முன்னோர்களுக்குண்டான விஷயங்கள் அனைத்துமே செய்துட்டு திதி தர்ப்பணம் கொடுப்பது இதெல்லாம் செய்து முடிச்சிருங்க. மதிய நேரத்தில் நீங்கள் படையலிட்டு வழிபாடுவது அப்படிங்கிறதெல்லாம் செய்துட்டு மாலை நேரத்தில் வீடுகளில் மகாலட்சுமி தாயாருக்குண்டான வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் தொடர்ந்து வரக்கூடிய சனிஹோரை நேரமான இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் செய்யக்கூடிய பட்சத்தில் கட்டாயம் கை மேலே பலன் கிடைக்கும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே பெரும் துயரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா அது கடன் சுமை தான். கடனை வாங்கிட்டு திருப்பி செலுத்த முடியாத நிலை ஏற்படும் பொழுது ஏற்படக்கூடிய மன கஷ்டமாக இருக்கட்டும், இல்லை கடனை வாங்கினவங்க அதை கேட்டு வரும் பொழுது சொல்லக்கூடிய வசவு வார்த்தைகளாக இருக்கட்டும், ஒரு மனிதனை ஆட்டி படைக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த கடன் சுமை முறியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மகாலட்சுமி தாயார் அவதரித்த திருநாளாம் இந்த கார்த்திகை அமாவாசை நாளன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மஞ்சள் நிற வஸ்திரத்தையும் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பையும் கண்டிப்பாக நீங்கள் புதிதாக எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இந்த மஞ்சள் வஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் பட்டு துணியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை காட்டன் துணியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இரண்டுமே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ஒரு வெள்ளை நிற வஸ்திரத்தை, ஒரு காட்டன் வஸ்திரத்தை எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் மஞ்சள் கலந்த நீரில் முக்கி எடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். அந்த மஞ்சள் கலந்த நீர் அப்படின்னு சொல்லும் பொழுது பன்னீராக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
அதே போல் மகாலட்சுமி தாயார் அவதரித்த திருநாளாம் இந்த கார்த்திகை அமாவாசை நாள் அப்படிங்கிற காரணத்தால் கண்டிப்பாக வீடுகளுக்கு கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கணும். என்ன மாதிரியான பொருட்கள் வாங்கணுங்கிறதுக்குண்டான தனி விளக்கப்பதிவை கூடிய விரைவில் தரேன். அதில் கண்டிப்பாக கல்லுப்பு இடம் பெறணும். அதை நீங்கள் புதுசாக வாங்கிடுங்க. வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு தான் வாங்கினேன் அப்படின்லாம் இல்லை, நீங்கள் கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு வாங்குவது அப்படிங்கிறது கட்டாயம் வீடுகளுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் ஏற்படுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அதனால் ஒரு கைப்பிடி அளவு வாங்கின புது கல்லுப்புலேருந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இது கூடவே ஒரு ரூபாய் நாணயம் அப்படி இல்லைன்னா ஐந்து ரூபாய் நாணயத்தையும் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். கடன் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்த முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் மேற்கொண்டால் மட்டும்தான் மிகுதியான பலன்கள் கிடைக்கும். ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு யார் கடன் பட்டாங்களோ அவங்க தான் செய்யணும். அடுத்தவர்களுக்கு நீங்கள் செய்வது அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாதுங்க. யார் கடன் பட்டாங்களோ அவங்க கைப்பட இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது மட்டும்தான் சிறப்பான பலன்களானது கிடைக்கப்பெறும். ஒரு கைப்பிடி கல்லுப்பில் ஒரு ரூபாய் இல்லைனா ஐந்து ரூபாய் நாணயத்தை சேர்த்துக்கிட்டு மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ தங்கம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, நகைகள் எல்லாமே அடகுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இல்லை புதுசாக நகை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பணம் சேர்த்தா கூட அந்த நகை வாங்குவதற்காக வைத்த பணத்தில் ஏதோ ஒரு சில செலவுகள் வந்து அந்த நகை அப்படிங்கிறது வாங்க முடியாத நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வீட்டில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய குண்டுமணி தங்கத்தையும் இந்த கல்லுப்போடு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். குண்டுமணி தங்கம் கூட இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு மஞ்சள் நிற பூ வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை மஞ்சள் கொம்பு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நகை கடன் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இதை குறித்த செயலை செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்து இந்த பொருள் எல்லாத்தையுமே கைகளில் வைத்தபடி எந்த விதமான கடன் சுமையாக இருந்தாலும் சரி அது அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக நீங்கள் வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். கையில் வைத்தபடி நீங்கள் எந்த விதமான கடன் வாங்கியிருந்தாலுமே அந்த கடன்லேருந்து மீள்வதற்குண்டான நல்ல ஒரு பணவரவானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா நம்ம தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய மஞ்சள் நிற வஸ்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு பூஜைக்கு உண்டான தட்டுக்கு மேலே விரித்து வச்சுட்டு இந்த கையில் வைத்து வழிபாடு செய்யப்பட்ட கல்லுப்பு, மிளகு, நாணயம், மஞ்சள் கொம்பு இல்லைன்னா தங்கம் சார்ந்த பொருள் எது இருந்தாலும் சரி அது அனைத்தையுமே நீங்கள் இந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்துட்டு இது எல்லாத்தையுமே ஒரு முடிச்சா நீங்கள் தயாரிப்பது அப்படிங்கிறத செய்துருங்க. இந்த முடிச்சை நம்ம தயார்படுத்தினதுக்கு அப்புறமா இந்த முடிச்சை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வீட்டினுடைய நிலைவாசல் உட்பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது குலதெய்வம் முடிச்சு வச்சுருப்போம் பாருங்க. அப்படி அந்த குலதெய்வ முடிச்சோடு சேர்த்து இந்த ஒரு உப்பு முடிச்சையும் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். வீட்டு வாசலை பார்த்தபடி நிறைய பேர் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்தை மாட்டி வைத்திருப்போம். அந்த திருவுருவ படத்துக்கு கீழே வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் இதை வந்து நம்ம வீட்டை பார்த்தபடி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த மகாலட்சுமி தாயார் அவதரித்த திருநாள் அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருளாக சொல்லப்படக்கூடிய கல்லுப்பை முடிச்சா தயார் செய்து அதை நம்ம கட்டி வைக்கும் பொழுது கண்டிப்பாக எப்பேற்பட்ட கடன் சுமையாக இருந்தாலும் சரி நம்ம வீடுகளில் அனுதினமும் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு இந்த குறித்த நாள் அப்படின்னு சொல்லிடாமல் ஒவ்வொரு நாளுமே வீட்டில் தீபமேற்றி வழிபாடு செய்து மகாலட்சுமி தாயாரை வரவழைப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளுக்கு வருகை தரக்கூடிய மகாலட்சுமி தாயார் எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து நமக்கு சங்கடங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் எது இருந்தாலுமே அது அனைத்துமே போக்கடித்து நல்ல ஒரு தனவரவு ஏற்படுவதற்குண்டான அருளை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
இப்படி இந்த கார்த்திகை அமாவாசை நாளன்னைக்கு கட்டக்கூடிய முடிச்சானது நமக்கு எத்தனை நாள் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முடிச்சினுடைய தன்மை மாறுபடுது அப்படின்னு சொல்லும் பொழுது, ஓரிரு நாட்கள்லேயே மாறுபடுது அப்படின்னு சொல்லும் பொழுது, அதில் வைத்த ஒரு ரூபாய் நாணயம் இல்லைன்னா தங்கம் சார்ந்த பொருள் இருக்குது அப்படின்னாக்கா அதை எடுத்துட்டு மீதம் இருக்கக்கூடிய பொருளை வஸ்திரத்தோடு சேர்த்து ஓடுகின்ற நீரில் விடுவது அப்படிங்கிறத செய்திருங்க. நன்மை நல்லாவே இருக்குது, முடிச்சினுடைய தன்மை நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது மார்கழி அமாவாசை வரைக்குமே வைத்திருப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மார்கழி அமாவாசை நாளின் பொழுது அதில் வைத்த நாணயத்தையும் அந்த தங்கம் சார்ந்த பொருள் வைத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை எடுத்துட்டு மறுபடியும் புது முடிச்சு நீங்கள் தயாரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மொத்தத்தில் இந்த முடிச்சு இந்த கார்த்திகை அமாவாசை நாளன்னைக்கு கட்டும் பொழுதே கண்டிப்பாக அடுத்த அமாவாசைக்குள்ளாகவே நமக்கு நல்ல மாற்றங்கள் தென்படும், நல்ல ஒரு தனவரவு ஏற்படும். இதனால் நம்மளுடைய கடன் சுமையும் படிப்படியாக தீரும். நான் பதிவினுடைய தொடக்கத்தில் சொன்ன மாதிரி யார் கடன் பட்டாங்களோ அவங்க தான் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இப்போ ஆண்கள் கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை பெண்கள் கடன் வாங்கியிருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவரவர் மேற்கொள்வது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி மகாலட்சுமி தாயார் அவதரித்த திருநாளாம் இந்த கார்த்திகை அமாவாசையினுடைய சிறப்பை பற்றியும், இந்த கார்த்திகை அமாவாசை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த குறித்த செயல்களை செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயார் மனமகிழ்வதற்குண்டான அருள் கிடைக்கும், மனமகிழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னால் எப்பேற்பட்ட நல்லாசிகளை வழங்குவாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அப்படி அந்த மாதிரியான அருளை பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து பாருங்கள். கட்டாயம் வாழ்க்கையை செழிப்படுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். அந்த பதிவினுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், என் ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா கார்த்திகை அமாவாசை நாள், அதுவும் சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய கார்த்திகை அமாவாசை அனுஷ நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் கல்லுப்பை வைத்து எந்த குறித்த பரிகாரத்தை எந்த துல்லியமான நேரத்தில் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.